அட நைட்டில கூட இவ்ளோ வெரைட்டிஸ் கொண்டு வந்தா நாங்க எதை தான் சூஸ் பண்றது அப்படின்னு கண்டிப்பா நீங்களும் கன்ஃபியூஸ் ஆவீங்க. நானும் மேக்ஸிஸ்ல நிறைய தினசு தினசா கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேன். இனி நைட்டியே போடக்கூடாதுன்னு நினைச்ச என்ன கூட விதத்துக்கு ஒண்ணுன்னு பத்து மாடல் ஒண்ணா வாங்க வச்சுட்டாங்க. நீங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, என்னால நைட்டி போடாம இருக்கவே முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாமே. எல்லாமே பியூர் காட்டன் மெட்டீரியல், எல்லா கிளைமேட்டுக்கும் சூப்பரா சூட் ஆகும். இது பாத்தீங்கன்னா maternity feeding collections, double side zip fix பண்ணிருக்காங்க. இது ஷார்ட் நைட்டி, சென்டர்ல ஜிப் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. பேக் சைடுல ரோப் அண்ட் பாக்கெட்ஸ் கொடுத்துருக்கிறதுனால டெய்லி வேர்க்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாவே இருக்கும். இந்த ட்ரெஸ்ஸஸ் ஒன்னொன்னுமே டிஃப்ரெண்டான கலர்ஸ், பேட்டர்ன்ஸ் அண்ட் டிசைன்ஸ்னு ரொம்ப யூனிக்கா டிசைன் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி நான் ஃபீடிங் ஷார்ட் நைட்டிஸ் கூட உங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க.
அப் டு சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்குமே சைசஸ் அவைலபிளா இருக்கு. ஈவன் டென் எக்ஸ்எல் வரைக்கும் கூட நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
மாயா கலெக்ஷன்ஸ் இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருந்து தான் இந்த மொத்த கலெக்ஷன்ஸும் வாங்கியிருந்தேன். நான்லாம் காலேஜ் படிக்கும்போது வீட்டுக்கு வந்தது ஏதோ ஒரு நைட்டி போட்டுட்டு அப்படியே சுத்துவேன். ஆனா இப்ப இருக்க பசங்க எல்லாம் விதவிதமா போடலாம், கொஞ்சம் பொறாமையா தான் இருக்கு. பட் ஓகே, சோ எப்பயும் போல இந்த ப்ராடக்டோட லிங்க் வேணும்னா லிங்க் கமெண்ட் பண்ணுங்க, நானே உங்க டிஎம்க்கு சென்ட் பண்ணி விட்டுறேன். இந்த மாதிரி ஷால் ஃபிக்ஸ் பண்ண பேட்டர்ன்ஸ் கூட இவங்க கிட்ட இருக்கு. ஃபைவ் நைட்டிஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போது டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் கொடுக்குறாங்க. இவங்க பேஜ் கீழே டேக் பண்ணிருக்கேன், வெப்சைட் டீடைல் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பாய்.